ஹலோ வீவர்ஸ், வருகின்ற ஆகஸ்ட் 31ஆம் தேதியன்று புதன் சிம்ம ராசிக்கு செல்வதால ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் கிரகங்களுடைய அமைப்பை வைத்து நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில தான் 31ஆம் தேதி புதன் சிம்ம ராசிக்கு செல்வதால ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ராஜயோகமானது உருவாக போகிறது. இதுல இன்னொரு மிக சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாட்களாக இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட 3 ராசிக்காரர்களுக்கு தான் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த புதனின் மூலமாக விடிவு காலமானது பிறந்து உள்ளது. ஓரளவுக்கு நீங்களே அது யாராக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் என்னென்ன ராசியை கெஸ் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கும்போது நவ கிரகங்களில் ஒரு கிரகமானது சில கிரகங்களுடன் இணக்கமாகவும் மற்ற கிரகங்களுடனும் பகையாகவும் இருக்க கொடுங்க. ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு கிரகம் அதிபதியாக இருக்கும். ஒரு கிரகம் அதனுடன் ஒத்துப்போகும். மற்றொரு கிரகத்துடைய ராசியில இருக்கும்போது நல்ல பலன்களும், பொருந்தாத கிரகத்துல இருக்கும்போது நமக்கு சில பாதகமான பலன்களையும் உருவாக்குவது எளிமையான ஒரு விஷயந்தாங்க. இதன் விளைவுகள் தான் அந்தந்த ராசிகளில் பிறந்தவர்களையும் பாதிக்கக்கூடிய வகையில அமைய கொடுங்க. அதாவது கிரகங்களுடைய இளவரசன் என்று அழைக்கப்படுகின்ற புதனானவர் அடுத்த மாதமான, அதாவது இந்த மாதத்துடைய எண்டில் 31/8/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் சிம்ம ராசிக்கு மாறப்போகிறார். சிம்ம ராசியுடைய அதிபதியாக புதன் இருக்காரு. எனவே இந்த பெயர்ச்சியால நல்ல விளைவுகளே ஏற்பட ஆரம்பிக்குங்க. குறிப்பாக ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு ராசி மாற்றத்தின் மூலமாக சிறப்பான பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில காத்திருக்காங்க. அது வேறு யாரும் கிடையாதுங்க, சிம்ம ராசி, துலாம் ராசி மற்றும் தனுசு ராசி. இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் நல்லது நடக்க போகிறது. கடந்த சில நாட்களாகவே சிம்மராசி நேயர்கள் எது நினைச்சாலுமே அதற்கு மாறாக தான் சில விஷயங்களானது நடந்து கொண்டே இருக்கிறது. தொழில் ரீதியாகவும் பெரிதளவுக்கு முன்னேற்றகரமான சூழலானது இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. துலாம் ராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குடும்பத்திலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரிங்க, சின்ன சின்ன மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. தனுசு ராசி நேயர்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளானது ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்கிறது. உடல் ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தொந்தரவுகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இப்படி இந்த 3 ராசிக்காரர்களுமே ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள்ல தான் இந்த 3 ராசிக்காரர்களுடைய நிலைமையானது மாற ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான முறையில் அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு புதனுடைய சஞ்சாரமானது சாதகமாக இருக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாது. ஏனென்றால் அவர்களுடைய லக்ன பாவத்துல இந்த ராசி மாற்றமானது நிகழக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. எனவேதான் இந்த காலகட்டத்தில் சிம்மராசி நேயர்கள் அவர்கள் மீதான மற்றவர்களுடைய பாராட்டு மிகவுமே அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் பார்த்தீங்கன்னா உயரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலமாக இந்த சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரமும் அந்தஸ்தும் தேடி வரக்கூடிய சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பயிற்சியால் பல நன்மைகளானது உண்டாகக்கூடிய வகையில் சாதகமாக சிம்மராசி நேயர்களுக்கு இருக்க போகிறது. மேலும் தினசரி வருமானமும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. புதிய நபர்களுடன் தொடர்பு கொள்வீர்கள். அது எதிர்காலத்தில் பயனுள்ளதாக உங்களுக்கு மாற ஆரம்பிக்குங்க. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையானது அமையப்போகிறது. கூட்டு தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு லாபமானது உங்களை தேடி வரக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படுவீர்கள். நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் கலந்து ஆலோசித்து அடுத்து என்ன செஞ்சால் நமக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பேசி நீங்கள் முடிவு எடுப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது அப்படின்ட்டு ஏட்டிக்கு போட்டியாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக தொழில் ரீதியாக எந்தவித முன்னேற்றமும் ஏற்பட போவது கிடையாதுங்க. மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையும் சரிங்க, ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமான வாழ்க்கையை நீங்க வாழலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு புதனுடைய பெயர்ச்சியானது சாதகமாக இருக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் இந்த ஒரு ராசி மாற்றமானது இந்த ராசியுடைய வருமானம் தொடர்பான அம்சத்துல ஏற்பட போகிறது. அதனால அவர்களுடைய வருமானமானது இந்த நேரத்துல வெகுவாக அதிகரிக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. கடந்த சில நாட்களாகவே துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே இதுதாங்க. அதாவது நான் கடினமாக உழைக்கிறேன், ஆனால் என்னுடைய உழைப்புக்கேற்ப ஒரு முழுமையான அங்கீகாரமோ ஒரு பாராட்டோ எனக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கூட கிடைக்கல அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற துலாம் ராசி நேயர்களுக்கு தான் தற்போது மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்க போகிறது. இந்த நேர காலத்தில் வருமானமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். செலவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்குங்க. இதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தையும் பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்கக்கூடிய வகையில் நீங்கள் திறமையாக செயல்படுவீர்கள். இந்த நேரம் முதலீடு செய்வதற்கும் மிகவும் சாதகமானதாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ யாராவது துலாம் ராசி நேயர்கள் இப்போது நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஏதாவது முதலீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணுங்க. ஆனால் 1க்கு 2 முறை யோசித்து நிதானமாக பண்ணுங்க. அதாவது மற்றவர்கள் சொல்லிட்டாங்க இதில் இவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்பின் யோசிக்காமல் நீங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டை அதில் நீங்கள் போட வேண்டாங்க. கொஞ்சம் யோசித்து பார்த்து எல்லாமே உண்மைதானா இல்லைனா ஏதாவது ஃபேக்காக வருதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிவெடுப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க.
வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதனுடைய சஞ்சாரத்தால் வியாபாரத்தை மேலுமே விரிவுபடுத்துவதற்கு அதிர்ஷ்டமானது உண்டாகக்கூடிய வகையில் சாதகமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் குழந்தை வரம் சம்பந்தமான நல்ல செய்திகளை கேட்கக்கூடிய வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமான காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலானது உருவாக போகிறது. இந்த நேரத்தில் பங்கு முதலீடு மற்றும் லாட்டரி போன்ற எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏதும் வரப்போவது கிடையாது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாதசனி நடந்துட்டு இருப்பதால பல்வேறு விதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தான் இந்த ஒரு புதனுடைய சஞ்சாரமானது சாதகமாக இருக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் அவர்களுடைய 9ஆம் வீட்டில் ராசி மாற்றமானது நடைபெறுகிறது. எனவே தான் இந்த ஒரு நேரத்தில் அவர்களுக்கு நல்ல நேரமானது தொடங்க போகிறது. எல்லாவற்றிலுமே அதிர்ஷ்டமானது இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலமானது மிகவும் சாதகமானதாக இருக்கக்கூடிய வகையிலேயே சிறப்பாக அமைய போகிறது. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது துணி மட்டும் கிடையாது, எனக்கு ஒரு நல்ல ப்ரொஃபஷனலான ஒரு வாழ்க்கையையும் ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிக்கோளோடு நடந்துப்பீங்க. அதற்கான முயற்சிகளை செய்வீங்க. அந்த முயற்சிகளில் உங்களுக்கு ஏற்ப தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. தொழிலில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்புகளும் வேலை இல்லை அப்படிங்கிற வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பித்து வேலையில் நல்ல ஒரு வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. இடை நிறுத்தப்பட்ட பணிகளை மீண்டும் தொடரலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புதனுடைய நட்சத்திர பெயர்ச்சிக்கு பிறகு எல்லாமே சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. எனவே சரியாக சொல்லணும்னா 31/8/2024 அன்னைக்கே புதன் சிம்ம ராசிக்கு செல்வதால இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் ஜாக்பாட் ஆனது அடிக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. அதாவது சிம்மராசி சிம்மராசி, தனுசு ராசி மற்றும் துலாம் ராசி, இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் தான் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் அதீதமான நல்லதானது நடக்க போகிறது. மேலும் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நவக்கிரக தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே உடனடியாக நீங்கள் ஆரம்பிக்குங்க. மேலும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய இந்த 3 ராசிக்காரர்கள் நீங்களாக இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த ஒரு அற்புதமான நாளிலேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதாவது மகா சங்கடகர சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா நமக்கு சேர்ந்து வந்திருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான நாளையும் தவற விட்டுறாதீங்க. அதாவது இந்த ஒரு சதுர்த்தி திதியானது பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி, ஆகஸ்ட் 22ஆம் தேதி வருதுங்க. ஸோ அன்றைய தினத்தில் விநாயகரை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. காரிய தடை நீங்கி வெற்றி வாய்ப்புகளானது உண்டாக ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.